பேரவை நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழல் ஒரு மிகப்பெரிய சவாலை இந்திய உழைப்பாளிகளுக்கு முன்பாக கொண்டு வந்திருக்கிறது. ஒரு ரெண்டு சவாலை மோடி அரசாங்கம் இந்திய உழைப்பாளிகளுக்கு முன்பாக தெரிவிக்கிறார். ஒன்னு, இந்திய அரசாங்கம் தெரிவித்திருக்கிற புதிய தொழிலாளர் கொள்கை அறிவிப்பு. இரண்டாவது அம்சம், நம்முடைய நாற்பத்தி நாலு சட்டங்களில் பதினஞ்சு சட்டங்களை காணாமல் போக்கிவிட்டு இருபத்தி ஒன்பது சட்டங்களில் அதை நான்கு சட்ட தொகுப்புகளாக தொழிலாளர்களுக்கு எதிராக மாற்றியிருக்கிற இன்னொரு கொள்கை. இந்த ரெண்டு கொள்கையும் இந்த தேசத்தில் உழைப்பாளி மக்கள் மீதான மிக பெரும் அச்சுறுத்தலாக, மிக பெரும் தாக்குதலாக இன்றைய தினம் வந்திருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த புதிய தொழிலாளர் கொள்கைக்கு கொள்கைக்கு சிரம் நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னா என்னன்னா, இந்த தேசத்தை இந்துத்துவாக நாடாக மாற்றி அமைப்பதற்கு ஏற்ற வகையில் மனு தர்ம கோட்பாடுகளை உள்ளடக்கிய ஏற்கனவே இருக்கிற ஜாதி அடிப்படையிலான வேலை, தொழில், கட்டாய உழைப்பு என்ற கோட்பாடுகளை முன்வைக்கிற ஒரு புதிய தொழிலாளர் கொள்கையை இன்றைக்கு மோடி அரசாங்கம் வரைவு அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இது. தோழர்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், மனு தர்மம் என்பது பெண் விடுதலையை மறுக்கிறது. அதாவது உழைப்பு என்பது கட்டாய உழைப்பு என்பதையும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அப்ப நம்முடைய இந்த புதிய தொழிலாளர் கொள்கை என்று அரசு அறிவித்திருக்கிற இந்த தொழிலாளர் கொள்கை என்பது அநேகமாக ஒரு பெரிய பிற்போக்குத்தனமான கொள்கைகளை கொண்டது என்பதை நாம் தயவு செய்து தோழர்கள் புரிந்து கொள்ளணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த வரைவு அறிக்கை மூன்றாம் தலைமுறை சீர்திருத்தம், தொழிலாளர்களுடைய மூன்றாம் தலைமுறை சீர்திருத்தம் என்று சொல்கிறார்கள்.
அவன் என்ன சொல்றாங்கன்னா, மோடி பேசுகிறது என்ன சொல்றாருன்னா, இந்த தொழில் தொழிலாளர் கொள்கை என்பது குறைந்த செலவு அதிக தரம் என்ற அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. உங்களாம் புரிஞ்சுக்கணும். குறைந்த செலவுனா உழைப்பாளியின் மீதான ஊதியம், அதனுடைய அனைத்து சலுகைகளையும் வெட்டுவது என்ற அர்த்தம். வெட்டிட்டு அதிக தரமான பொருளை உற்பத்தி செய்வது என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை அரசு இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. தோழர்களே, அதுக்கு மேல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதையும் அவங்க வந்து இந்த இந்த புதிய தொழிலாளர் கொள்கையை மூன்று கட்டங்களாக இந்தியாவில் அமல்படுத்த போகிறார்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழுக்கு ஒரு கட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முப்பதுக்கு இரண்டாவது கட்டம், ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பின்பாக மூன்றாவது கட்டம் என்று மூன்று கட்டங்களாக இந்த புதிய தொழிலாளர் கொள்கையை அமுல்படுத்தப்படும் என்று சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஆட்சி முடிஞ்சிடும், ரெண்டாயிரத்தி முப்பதுக்கும் பின்னாடியும் நாங்கள் இந்த கொள்கையை அமலாக்குவோம் என்று சொன்னால் மீண்டும் இந்தியாவில் மோடி அரசாங்கம் வரும் என்பதை அதற்கு அத்தனையும் அவர்கள் பயன்படுத்துவார்கள். வெறுப்பு அரசியலை பயன்படுத்துவார்கள், மத துவேஷத்தை பயன்படுத்துவார்கள். அனைத்தையும் பயன்படுத்தி இந்திய ஆட்சியை கைப்பற்றுவோம் என்பதற்கான ஒரு சொல் இந்த அடையாளத்திற்குள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதைத்தான் நான் தோழருடைய கவனத்தை கொண்டு.